Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரொம்பவே டேஸ்டியான அனில் சேமியா கிச்சடி எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதில் வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து செய்கிறப்ப ரொம்பவே அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வந்து இது வந்து குழையாமல் நல்லா பொல பொலன்னு எப்படி செய்யலன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு ரெண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட இஞ்சியை துருவி சேர்த்துக்கோங்க. நல்லா இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் இது கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் இது கூட சேர்த்து விட்டு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்ந்து விட்டு கலந்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம காய்கறிகளை சேர்த்துடலாம். ஒரு நாலஞ்சு பீன்ஸ் இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட்டை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் இது கூட சேர்த்து விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ காய்கறி கொஞ்சம் வேகிற அளவுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோலாம். இப்போ இது கூடவே வந்து நம்ம கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்க்கறதுனால உங்களுக்கு வந்து அந்த காய்கறிகள் எல்லாம் உப்பு சேரும். அதனால் நம்ம லைட்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி போய் காய்கறிகள்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமாக கடுகு கடலை பருப்பையும் பொரிச்சு வச்சுருக்கிறோம். அதை இது கூட சேர்த்து விட்டு கலரிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அனில் சேமியாவுக்கு ஒரு முந்நூறு மில்லி கிட்ட தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இதை லேசாக ஒரு முறை கலரி விட்டுக்கோங்க. கலர்னதுக்கப்புறம் நம்ம சேமியா உப்புமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க.
இப்போ இது கூட கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி இலை தூவி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற அணில் சேமியாவை இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வறுத்த அணில் சேமியா தான் சேர்த்துருக்குறேன். வறுக்காத சேமியா இருந்தாலும் லேசாக பேனில் ஒரு முறை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ ரொம்ப போட்டு கிண்டாமல் இதை லேசாக நம்ம ஒரு முறை பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ அந்த அணில் சேமியா கிச்சடியில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்திருக்கு. நல்லா குழையவும் இல்லை, ரொம்பவே நல்லா பொல பொலன்னு இருக்குது. இப்போ அணில் சேமியா கிச்சடி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது தேங்காய் சட்னியோட தொட்டு சாப்பிட்றப்ப ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.